ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால எதிர்பார்க்காத பல அதிரடியான திருப்பங்களை சந்திக்க போறாங்க. அதாவது மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இதன் விளைவாகவே பல்வேறு விதமான துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக பாதம் தொடர்பான ஒரு சில சிக்கல்களை சந்தித்து கொண்டு இருக்காங்க. எத்தனை மருத்துவமனைக்கு சென்று வந்தாலுமே இந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வே இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தா குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சில சிரமங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாகவும் நீங்க தான் பார்த்தீங்கன்னா மன வருத்தத்தில் இருந்து கொண்டு இருக்கீங்க. அவ்வப்போது கணவன் மனைவி உறவுக்கு இடையேவும் பார்த்தீங்கன்னா நிறைய மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்படி எல்லா பக்கமுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில சிக்கல்களும் தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில தடங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப பணமானது கைக்கு வராமல் நிறைய வீண் விரய செலவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதன் மூலமாக பணத்தை சேமித்தும் வைக்க முடியாத ஒரு சில இக்கட்டமான நிலையிலையும் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் கடந்த சில நாட்களாகவே மகர ராசி நேயர்கள் இருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய நீங்களும் இப்படி தான் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களிலாவது இந்த ஒரு நிலையானது மாறணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது கிரகங்களுடைய மாற்றங்களானது அதிக அளவில் ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல எதிர்பார்க்காத திருப்பங்களானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றத்தால மகர ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது காரிய தடைகள் விலகி மனதில் தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு வாரமாகவே உங்களுக்கு இனி அமையப்போகிறது. ஏன்னா மகர ராசி நேயர்களுக்கு எது செய்தாலுமே அதுல ஒரு மன தெளிவானது இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போது நம்ம செய்யறது சரியா இருக்குமா தப்பா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதமான யோசனையிலேயே இருந்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க.
எந்த வித தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலுமே தொழிலில் அடுத்தபடியான முன்னேற்றத்திற்கு என்ன பண்ணலாம், அதற்காக சில விஷயங்களை நீங்களும் செய்துட்டு தான் இருக்கீங்க. இது நமக்கு சாதகமாக இருக்குமா, இதில் நமக்கு லாபம் ஏற்படுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதமான மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு தான் காரிய தடைகள் அனைத்துமே விலகி மனதில் ஒரு தெளிவான சூழலானது உருவாகக்கூடிய வகையில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது அமைய போகிறது. தொழில் துறையில் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் நேரங்காலம் பார்க்காம களத்தில் இறங்கி பணியாற்ற வேண்டுங்க. அப்போதுதான் எதிர்பார்த்த லாபத்தை பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். மற்றவர்களை நம்பி உட்கார்ந்துட்டு இருந்தா ஒன்றுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நடக்காதுங்க. ஸோ நீங்களே களத்தில் இறங்கி வேலை பார்த்தா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ப லாபத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு எதிர்கால நன்மை கருதி பணியிடத்தில் அமைதி காக்க வேண்டுங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து அமைதியாக நடந்து கொள்வதன் மூலமாக அந்த இடங்களில் நிலைமையானது சாதகமாக இருக்க கொடுங்க. உங்களுடைய கோபத்தின் மூலமாக நீங்கள் ஏதாவது ஒரு சில வார்த்தைகளை விட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா தற்போது பிரச்சனையாக முடிந்திடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்கால நன்மையை மனதில் வைத்துக்கொண்டு கொஞ்சம் பணியாற்றக்கூடிய இடத்துல அமைதியாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புரியும்படி பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்து அவங்க கிட்ட இருந்து நீங்கள் பணியை வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஒரு இடத்துல பணியை கொடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, அதற்கு தகுந்தாற் போல கொஞ்சம் தட்டி கொடுத்து நடந்துக்கோங்க. மேலும் ஷேர் மார்க்கெட் துறையினருக்கு கை கொடுக்கக்கூடிய வாரமாகவே இது அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் ஒரு நல்ல இன்க்ரீஸ்மெண்ட் ஆனது கிடைக்குங்க. அதாவது ஏன்னா கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் ஒரு சில நஷ்டங்களை பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் சந்தித்து இருந்திருப்பீங்க. அப்புறம் பிறகு ஓரிரு நாட்களிலேயே அது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நஷ்டத்தில் இருந்து உங்களை வந்து காப்பாற்றி இருந்திருக்குங்க. மேலும் பெரிதளவுக்கு லாபமானது போன வாரத்தில் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இனி இப்போ வரப்போகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு லாபமானது கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. அதே போல தாங்க மகர ராசி நேயர்கள் யாராவது ரியல் எஸ்டேட் துறையில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா புதிய திட்டங்களில் முதலீடு செய்ய தயாராக இருக்க வேண்டுங்க. உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சில நல்ல பலனையும் நீங்கள் அனுபவிச்சுக்கலாங்க. அதாவது ஒரு சில லேண்டு வருது அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதை நீங்கள் இப்போது வாங்கி போட்டு அதை நீங்கள் வியாபாரம் செய்யுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய லாபமானது பல்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த அளவுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு பர்டிகுலராக இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தடைப்பட்ட தன வரவுகளானது கையில் வந்து சேருங்க. ஒரு சிலர்கிட்ட நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க, நீங்களும் அதுக்கப்புறம் நிறைய டைம் கேட்டிருப்பீங்க, ஆனால் அந்த பணமானது கைக்கு வராமல் இருந்திருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்களே வெறுத்து போய் இந்த பணமே வர வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை நான் கோவில் உண்டியலில் போட்டதா நினச்சிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மனம் மனம் வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா நொந்து போய் பேசியிருப்பீங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் ஆனது மாறி நீங்கள் யார்கிட்ட பணத்தை கொடுத்துருந்தீங்களோ அவங்க மீண்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து பணத்தை கொடுப்பாங்க. இதை நீங்கள் கொஞ்சம் கூட எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நடக்கலாம். பல விஷயங்களில் ஒன்றுக்கு இரண்டாக அலைந்து திரிந்த பிறகுதான் காரிய வெற்றியானது கிடைக்குங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ரொம்பவே நீங்கள் அலைய வேண்டியதாக இருக்க கொடுங்க. அப்படி அலைஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் ஒரு சில நல்லதுமே நடக்க கொடுங்க. ஸோ என்னடா நமக்கு ஒவ்வொன்றா நம்ம செய்கிறோம், ஆனால் எதுவுமே நமக்கு சாதகமாக நடக்கலையே அப்படின்னு சோர்ந்து போய் விட்டுறாதீங்க. முயற்சி பண்ணுங்க, அந்த முயற்சிக்கு ஏற்ப பலனானது கிடைக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட சுப காரியங்களை நடத்தி மகிழ்ச்சியில் இருப்பீங்க. பெண்கள் சுறுசுறுப்பாக பார்த்தீங்கன்னா செயல்படுவீர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே தன்னம்பிக்கையோடும் துணிச்சலோடையும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் செயல்படுத்திட்டு வருவீங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் மகிழ்ச்சியான சூழலானது உருவாகுங்க. மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது கொஞ்சம் கலவையான பலன்கள் கிடைக்க போகிறது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதே போல் சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கலை அப்படின்னா அப்படியே விட்டுறாதீங்க. கொஞ்சம் அந்த விஷயங்களுக்காக எஃபர்ட் போட்டு இன்னும் இரண்டு மூன்று இடங்களுக்கு சென்று போய் நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். என்ன கொஞ்சம் அலைச்சல் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்குங்க. இதன் மூலமாக சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியான உடல் அசரி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஏற்படலாங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா தலைவலி இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் ஆரோக்கிய விஷயங்கள்லையும் அஜாக்கிரதை காக்க வேண்டாங்க. அதாவது சின்னதாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும் போதே அதற்கு உரிய டேப்லெட்டோ இல்லைனா டாக்டர் கிட்ட போய் பார்ப்பதோ அந்த மாதிரியான சில விஷயங்களை செஞ்சுக்கோங்க. பிரச்சனைகள் பெருசாகாமல் தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நடந்து இருந்துச்சு, டென்னுக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறத இந்த வீக் எண்டில் வந்து மறக்காமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி காலமாக இருப்பதால் சின்ன சின்ன பிரச்சனைகளானது அவ்வப்போது இருந்து கொண்டே தாங்க இருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டா போதுங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கொஞ்சம் நீங்கள் வந்து சமாளிச்சுட்டு வந்தால் போதுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல் இந்த ஏழரை சனி வருடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பல்வேறு விதமான அனுபவங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்களில் நீங்கள் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாது, ஸோ ஒரு பிரச்சனையே வந்தால் கூட அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற எல்லா ஒரு மனப்பக்குவத்தோடையும் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி முடிவதற்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் உருவாகி இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்போதே கூட பலருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மனப்பக்குவத்தை அடைந்து இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கடந்து வந்திருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி பகவான் கிட்ட இரண்டு நெய்விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு சனீஸ்வர பகவான் கிட்ட இரண்டு எள்ளெண்ணெயை வாங்கிட்டு போய் தீபம் ஏற்றலாம். இல்லைனா எள்ளு பொட்டலத்தை வாங்கிட்டு போய் நீங்கள் இரண்டு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு வரலாங்க. இதன் மூலமாக சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்குங்க. அதே போல சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று கூட பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடும் செய்து கொள்ளலாம். இதன் மூலமாகவும் சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் தன்னால குறைய ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.